வணக்கம். Thamizhum Dravidamum உங்களை மீண்டும் வரவேற்கின்றது. என்னடா இது தமிழுக்கு வந்த சோதனை என்று நாம் கடந்த பதிவில் பாண்டிய மன்னர்களை குறித்து பார்த்து கொண்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் அடுத்த பதிவை செய்ய வேண்டும் என்று நான் எண்ணிக்கொண்டிருக்கும் போது ஒரு நியூஸ் ஆர்டிக்கல், அதாவது ஒரு செய்தி எனக்கு எனது மனதை உலுக்கியது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் மிகுதியால் இந்த பதிவை நான் உங்கள் முன் பதிவு செய்கின்றேன். மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கை தான் இப்போ ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக இந்தியா முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது, குறிப்பாக தமிழகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றது. என்ன இந்த மும்மொழி கொள்கை? இந்த மும்மொழி கொள்கை என்பது NEP, அதாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 படி 1 முதல் 5 வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் கட்டாயமாக ஆங்கிலமும், 2 தன்னுடைய தாய்மொழியும், மூன்றாவதாக ஒரு இந்திய மொழியும் கற்க வேண்டும் என்ற ஒரு டைரக்டிவ், அதாவது ஒரு ஆணை இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 மூலம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதை நம்முடைய மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு விட்டதால் இந்தியா முழுமையும் இதை அமல்படுத்த வேண்டும் என்று சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் தமிழகத்தில் இதற்கான பெருவாரியான எதிர்ப்பு முதலில் கிளம்ப பிற மாநிலங்களும் ஜாயினிங் the pant வேகன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதே போல் நம்மை சேர்ந்து தென் மாநிலங்கள் பிற தென் மாநிலங்கள் பிறவும் மகாராஷ்டிர மாநிலமும் இதை எதிர்த்திருக்கின்றது. இதை தமிழ்நாடு எதிர்க்க தொடங்கியதற்கு காரணம், நான் தமிழ்நாடு என்று கூறும் பொழுது நம்முடைய மாநிலத்தை கடந்த 60 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள், இரண்டு திராவிட கட்சிகளுமே இந்த இருமொழி கொள்கை, அதாவது ஆங்கிலமும் தமிழும் என்ற கொள்கையில் உறுதியோடு இருந்து இந்நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த கொள்கை தான் இருந்து வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டை விட கல்வி அறிவில் சிறந்த, கல்வி அறிவில் கல்வி புகட்டில் சேர்ந்த மாநிலங்கள் இருக்கின்றது என்பதை என்னால் அவ்வளவு சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. கேரளத்தை தவிர தமிழகத்தில் உள்ள கல்வி தரம் நன்றாகத்தான் இருக்கின்றது என்பது பலரால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இந்த சூழ்நிலையில் தான் NEP கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த NEPயில் மூன்றாவது மொழி என்று பேச்சளவில் கூறப்பட்டிருப்பது ஏதாவது ஒரு இந்திய மொழி என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதை தமிழக அரசியல் கட்சிகள் எதிர்ப்பதற்கான காரணம், தமிழர்கள் எதிர்ப்பதற்கான காரணம், இந்த மூன்றாவது மொழி என்ற பெயரில் ஹிந்தியை திணிக்கிறார்கள் என்பதே நம்முடைய எதிர்ப்புக்கான பிரதானமான முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. இதற்கு நம்முடைய யூனியன் ஹோம் மினிஸ்டர், அதாவது உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர் என்ன கூறினார் என்றால், அது ஹிந்தி என்று எங்கும் கூறவில்லை, மூன்றாவது எந்த இந்திய மொழியும் கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் நேஷனல் education பாலிசி 2020 சொல்லுகிறது என்று அவர் கூறுகின்றார்.
மேற்கோளாக மேம்போக்காக நாம் பார்ப்போம் என்றால் அவ்வாறுதான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சொல்லுகின்றது. இப்பொழுது இந்த பிரச்சனை எங்கிருந்து வருகிறது என்றால், மகாராஷ்டிர மாநிலத்தை நாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த மும்மொழி கொள்கையை எவ்வாறு அவர்கள் செயல்படுத்த போகிறார்கள் என்பதற்கு உதாரணம் இந்த மகாராஷ்டிர மாநிலத்தில் நமக்கு கிடைக்கின்றது. தமிழில் கூறுவார்கள் அல்லவா, ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம். அந்த ஒரு சோறு நமக்கு மகாராஷ்டிராவில் இன்று கிடைக்கின்றது. முதலில் மகாராஷ்டிர மாநில அரசு மும்மொழி கொள்கையில் ஹிந்தி கட்டாய மூன்றாவது மொழியாக தம் மகாராஷ்டிரத்தில் 1ஆம் முதல் 5ஆம் வகுப்பில் கற்பிக்கப்படும் என்று கூறப்பட்டு ஹிந்தியை கட்டாய மூன்றாவது மொழியாக ஒரு அரசாணை வெளியிடுகின்றது. அங்கு அதற்கு எதிர்ப்பு கிளம்பியவுடன் அதை வாபஸ் பெற்றுவிட்டு 2 நாட்களுக்கு முன்பு, அதாவது ஜூன் 18 என்று நினைக்கின்றேன், நான் இந்த ஆர்டிக்கலை, இந்த செய்தி துணுக்கை நான் நியூஸ் எக்ஸில் படித்தேன், என்னுடைய கைபேசியில் நியூஸ் எக்ஸில் படித்தேன். இப்பொழுது மறுபடியும் மகாராஷ்டிர அரசு என்ன சொல்லியிருக்கிறது என்றால், 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை ஹிந்தி தான் மூன்றாவது பாடமாக படிப்பிக்கப்படும். அந்த ஆர்டிகல் போட்டதை அப்படி உங்களுக்கு கூறுவேன். இன்ன கிளாஸ், அதாவது ஒரு வகுப்பில் 20 மாணவர்களுக்கு மேல் ஒரு மொழியை அவர்கள் தேர்வு செய்தார்களானால் அதற்குரிய ஆசிரியர் நியமிக்கப்படும், அல்லது ஆன்லைன் வகுப்புகள் மூலம் அந்த மூன்றாவது மொழி எடுக்கப்படும். அதற்கான கண்டிஷன், அதாவது அதற்கான ஷரத்து என்னவென்றால், ஒரு வகுப்பில் 20 மாணவர்கள் கண்டிப்பாக ஒரு மொழியை தேர்ந்தெடுத்தால் தான் அந்த மொழி கற்பிக்கப்படும். இல்லை என்றால் அந்த மொழி கற்பிக்கப்படாது, ஹிந்தி தான் கற்பிக்கப்படும். இதை படிக்கும் போது எனக்கு தமிழ் ஒரு பழமொழி தான் ஞாபகம் வருகின்றது. சித்தப்பா எங்கன்னு கேட்டா, ஒரு அத்தைக்கு மீசை முளைத்த ஒரு சித்தப்பா ஆவார் என்று கூறுவது போல் இருக்கின்றது. ஒரு வகுப்பில் எத்தனை மாணவர்கள் இருப்பார்கள்? 40, 45. இதில் 20 மாணவர்கள் ஒரே மொழியை எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? இந்தியாவில் மொத்தம் ரெக்கக்னைஸ்ட் மொழிகளே 18 மொழிகள் இருக்கின்றது. எத்தனை மொழிகள் இருக்கின்றது? இது என்ன வழி என்றால், நடக்கக்கூடாத ஒரு விஷயம். அதாவது சூரியன் மேற்கில் உதித்தால் நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்வேன் என்று சொல்வது எவ்வளவு முட்டாள்தனமோ அதே போல ஒரு காரியம் தான் இது. 20 மாணவர்கள் சேர்ந்தால் தான் நாங்கள் ஒரு மொழியை கற்றுக் கொடுப்போம் அல்லது ஆன்லைன் கிளாஸ் மூலம் கற்றுக் கொடுப்போம் என்று கூறுகிறார்கள். என்னுடைய வாதம் ஒன்றே ஒன்றுதான். உலகம் எங்கோ சென்று கொண்டிருக்கின்றது. நாமே செவ்வாய் கிரகத்திற்கு இந்த பழைய கல்வி திட்டத்தை வைத்து செவ்வாய் கிரகத்திற்கு நாம் விண்கோள்களை அனுப்பிவிட்டோம். உலகின் முதன்மையான பவர்ஸ் என்று கூறுவார், சக்தி வாய்ந்த நாடுகள் நாம் ஒன்றாய் இருக்கின்றோம். இவற்றை சாதித்து காட்டியது இந்த அறிவியல் சாதனைகளையும் இந்த பல்வேறான சாதனைகளையும் சாதித்து காட்டியது இந்த புதிய கல்வி திட்டம், பழைய கல்வி திட்டம் தான். எனக்கு ஞாபகம் வருகின்ற ஒரு முன்னொரு விஷயத்தை இந்த சமயத்தில் நான் பகிர்ந்து கொள்ள வருகின்றேன். ஆங்கிலத்தில் நாம் கூறுவோம் இல்லையா, அப்ப அதை ரிப்பேர் பண்ணி கொடு. அதை நாம் இருவாறாக எடுத்துக்கொள்ளலாம். ரிப்பேர் செய்வது கூட என்றால் பழுதான ஒரு பொருளை சரியாக்குவது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒழுங்கான ஒரு பொருளை பழுதாக்கி கொடுப்பதும் ரிப்பேர் செய்து கொடுப்பது. நல்லா ஓடி இருந்து ரிப்பேர் பண்ணிட்டான் பாரு. இந்த மும்மொழி கொள்கை எனக்கு அவ்வாறு தான் என்றோ தோன்றுகின்றது. 1 முதல் 5 வகுப்பில் கேட்டால் அவர்கள் கூறுவது, அந்த சமயத்தில் தான் பிள்ளைகளுக்கு லாங்குவேஜ் கற்றுக்கொள்ற கெப்பாசிட்டி இருக்கும், நிறைய இருக்கும். அப்ப 300 மொழி படிக்க வையா. ஒரு மொழி படிக்க வைக்கிறதுனால என்ன வளர்ச்சி உங்களுக்கு வந்துட போகுது? எக்ஸ்ட்ரா ஒரு மொழி படிக்க வைக்கிறதுனால அந்த பிள்ளைங்க என்ன ஒரு வளர்ச்சி வந்து விட போகின்றன நீங்க நினைக்கின்றீர்கள்? அந்த சமயத்தில் அவர்கள் மூளை இன்னும் உத்வேகமாக இருக்குமானால் சைனாவில் படிக்க வைப்பது போல கணிதத்தை நூதனமான முறையில் சொல்லிக் கொடுங்கள், அறிவியலை நூதனமான முறையில் சொல்லிக் கொடுங்கள். அதை விடுத்து விட்டு உங்கள் கொள்கையை மக்கள் மேல் திணிக்காதீர்கள். மக்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபடுங்கள், உங்கள் கொள்கைக்காக பாடுபடாதீர்கள். மக்களின் முன்னேற்றம் மூன்றாவது மொழியில் அல்ல, மக்களின் முன்னேற்றம் அறிவியலும் கணிதமும் இருக்கின்றது. உலகம் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் போது காலை வாரி மக்களை பின்னோக்கி தயவு செய்து இழுத்து விடாதீர்கள். மூன்றாம் மொழி என்பது தேவையில்லை. ஏஏ என்று வந்து விட்டது, எவ்வளவோ விஷயங்கள் வந்து விட்டது, கணிப்பொறி எங்கோ சென்று கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் விடுத்து விட்டு மூன்றாவது இந்திய மொழியை படிங்கள், நீங்கள் முன்னேறி விடுவீர்கள். எங்கிருக்கின்றது? நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, எந்த இந்திய மொழி அறிவியல் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது? அதற்காக இந்திய அறிவியல் வளர்ச்சி அடையவில்லையா? இந்தியர்கள் அடைந்திருக்கிறார்கள், இந்தியர்கள் அடைந்திருக்கிறார்கள், இந்திய மொழிகள் அடையவில்லை என்பதை நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும், தமிழ் உட்பட. அப்படி இந்திய மொழிகள் உலகத்தரம் அடையும் வரை அதை கற்பதில் நமக்கு பயனில்லை. இந்திய மொழிகளை உலகத்தரமான அறிவியல் மொழிகள் ஆக்குங்கள், பின்பு அதை கற்பியுங்கள். அதற்கு முன்பு அதை திணிக்காதீர்கள். எல்லோருக்கும் அவர்கள் தாய்மொழி தேவை. உங்களுக்கு மக்களை எப்படியாவது ஹிந்தி படிக்க வேண்டும் என்று வைக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதை நேராக சொல்லி தொலையுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே பின்புறமாக புகுத்துவது என்ற பழக்கத்தை நிப்பாட்டிக் கொள்ளுங்கள். ஹிந்தி என்பது மக்களுடைய வாழ்வாதாரத்தை எந்த விதத்திலும் உயர்த்தாது. நீங்கள் கூறுவது போல தென்னிந்தியர்களுக்கும் இந்தியா வட இந்தியா வந்தால் கஷ்டப்படுகின்றார்கள், அவர்கள் இந்தி தெரிந்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் கூறுவது ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம் என்றால், நான் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவன். ஒரு காலத்தில் பாம்பேயில் தாராவியில் இருந்தவர்கள் நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான். அங்கு போய் ஒரு ஹிந்தி கற்றுக்கொள்ளவில்லையா? ஏன் பாம்பேயில் அவர்கள் கோலோச்சவில்லையா? பாம்பேயில் பல இடங்களில் இருக்கவில்லையா? அவர்கள் வாழவில்லையா? அங்குள்ள மராத்தி மக்களோடும் ஹிந்தி மக்களோடும் அவர்கள் இணைந்து வாழவில்லையா? வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அங்கு செழித்தும் இருந்திருக்கிறார்கள். ஏன் வட இந்தியாவிலிருந்து பல நண்பர்கள், பல நம்முடைய சகோதரர்கள் இங்கு வந்து வேலை செய்கிறார்கள். அவர்கள் தமிழ் கற்றிருக்கிறார்களா? அவர்களுக்கு தமிழ் தெரிய வேண்டுமா? அல்லது கேரளத்தில் வேலை செய்வோம் மலையாளம் தெரிய வேண்டுமா? இங்கு வந்து கற்றுக்கொள்கிறார்கள், கற்றுக்கொள்வார்கள். இங்கு வந்து அவர்கள் கற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்போது அவர்களுக்கு அங்கு கற்றுக் கொடுப்பீர்களா தமிழை மலையாளத்தையும்? இல்லை அல்லவா? மூன்றாம் மொழி என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவை, மிக மிக தேவையில்லாத ஒரு விஷயம். தேவையில்லாத இந்த விஷயத்தை விடுத்து விட்டு அறிவியலையும் கணிதத்தையும் நமது பிள்ளைகளுக்கு நன்கு கற்றுக் கொடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய கனவு இருக்கிறது அல்லவா, இந்தியாவை விஸ்வ குருவாக்குவோம் என்று, அந்த கனவு நிறைவேறும். இந்த மூன்றாவது மொழியை நீங்கள் கற்றுக் கொடுக்கிறதுனால் எந்த வளர்ச்சியும் வரப்போறதில்லை. ஒரே ஒரு வேண்டுகோள் தான் எனக்கு மத்திய அமைச்சகத்திடம், இந்திய மொழிகள் அனைத்தையும் உலகத்தரமான ஆங்கிலத்திற்கு இணையான சயின்டிபிக் லாங்குவேஜஸாக நீங்கள் மாற்றுங்கள். அதற்கு பின்பு இதை முயற்சியுங்கள். அதுவரை ஒவ்வொரு மனிதனுக்கும் தன் தாய், அதாவது தன்னுடைய தாய்மொழியை கற்கும் உரிமையும், உலகத்திற்கு அவன் கம்யூனிகேட் செய்வது, அதாவது அவன் வளர்ச்சிக்கான பாதையை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஆங்கிலமும் தான் தேவை. ஆங்கிலம் என்று சொல்லும் போது அடிமை மொழி, நாம் அடிமை போட்ட மொழி என்று நினைக்காதீர்கள். இன்று ஜெர்மானியரும் ஆங்கிலம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய துணைக்கண்டத்திலும் இன்று ஆங்கிலம் இருக்கின்றது. உலகத்தில் எது வேலை செய்கின்றதோ, அறிவியலுக்கு எந்த சாவி திறவுகோல் இருக்கின்றதோ, ஜப்பானியர்களும் கற்கின்றார்கள், சைனீஸும் கற்கின்றார்கள். நமக்கு அது கொடையாக கொடுக்கப்பட்டு விட்டதனால் அதை நாம் இன்னும் முன்னெடுத்து செல்ல வேண்டுமே தவிர அதை விடுத்து விட்டு மற்றதை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இந்த மும்மொழி கொள்கையை விடுத்து நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இருமொழி கொள்கையில் அறிவியலை புகுத்த பாடப்படுத்த வேண்டியது என்னோட கருத்து. இப்பொழுது இந்த மகாராஷ்டிர அரசின் இந்த ஆணை எதை நிரூபிக்கின்றது என்றால், நம்முடைய தமிழக அரசு பல வருடங்களாக கூறிக்கொண்டிருப்பதுதான், இது ஹிந்தியை புறவாசல் வழியாக திணிக்கக்கூடிய ஒரு முயற்சி, அந்த முயற்சியை தான் மத்திய அரசு செய்து கொண்டிருக்கின்றது என்று இப்பொழுது நிரூபணமாகின்றது அல்லவா? ஒரு விஷயத்தை யார் கூறுகின்றார்கள் என்பதும் அர்த்தம் முக்கியம் அல்ல, அதன் விளைவுகள் அது அவர்கள் கூறுகின்ற விஷயம் உண்மை என்று நடக்கும் பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கின்றது. இதில் அரசியல் பார்வையோ எதுவோ கிடையாது. ஹிந்தி பின் புறவாசல் வழியாக திணிக்கப்படுகின்ற நாம் மட்டும் கூறவில்லை, கேரளாவில் உள்ள கம்யூனிஸ்ட் அரசும் கூறுகின்றது. இப்படி பல அரசியல் கூடும்போது அது அரசியலாக நாம் பார்க்காமல் அந்த விஷயத்தில் உண்மைத்தன்மை ஆரம்பம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மகாராஷ்டிரா கவர்மெண்ட் அரசு செய்த இந்த செயல், இந்த மும்மொழி கொள்கை என்ப பெயரில் ஹிந்தி திணிப்பு மட்டுமே நடக்க காத்திருக்கின்றது என்பதை தெளிவாக உணர்த்துகின்றது. ஒரு வகுப்பில் 40 பேர் தான் இருப்பார்கள், அது 20 பேர் ஒரு மொழி எப்படி எடுக்க முடியும்? அதனால் இது மற்ற மொழிகளை புறந்தள்ளிவிட்டு நமது பிள்ளைகளை ஹிந்தி கட்டாயமாக கற்பிக்க வைக்க வேண்டிய ஒரு சூழ்ச்சியாகத்தான் நாம் இதை பார்க்க வைக்க வேண்டியிருக்கின்றது. இன்னும் நாம் மாற்றி சொல்ல வேண்டும் என்றால், மும்மொழி கொள்கையை கற்றுக்கொள்கிறேன் என்றால், ஒரு பிள்ளை ஒரு வகுப்பில் ஒரு பிள்ளைக்கு ஒரு மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றாலும் அதை கற்றுக் கொடுக்க வேண்டிய வசதி உங்களுக்கு என்று வருகின்றதோ அன்று அதை செய்யுங்கள். எல்லா மொழியும் ஒன்று என்று பேச்சளவில் கூறாதீர்கள். எல்லா மொழிக்கும் அதற்குரிய ரெக்கக்னிஷனை கொடுங்க, அதற்குரிய அங்கீகாரத்தை கொடுங்க. நம்முடைய பிள்ளைகள் இன்று உலகளவில் சாதிக்க வேண்டும். உலகளவில் சாதிக்க வேண்டும் என்றால் அதற்கு மொழி எந்த விதத்திலும் ஒரு உதவி செய்யாது. அதற்கு உதவ போவது அறிவியலும் கணிதமும். நீங்க அனுப்பக்கூடிய ராக்கெட் சைனீஸில் எழுதுவதிலோ தமிழ் எழுதிலோ ஆங்கிலத்தில் எழுதிலோ கிடையாது. அது அறிவியல் மூலமாக மேலே செல்கிறது. ராக்கெட் மேலே செல்கிறதுக்கு மொழி சம்பந்தம் கிடையாது. நீங்கள் கண்டுபிடித்த அறிவியலை நீங்கள் மொழியில் சொல்கின்றது. அறிவியல் எங்கிருக்கின்றது? உங்களுக்கு நான் முக்கியமான தரவை கூற விரும்புகின்றேன். எந்த அளவுக்கு அறிவியல் வளர்கிறது என்று சொல்கின்றார் என்றால், ஒவ்வொரு 10 ஆண்டும் சிலர் கூறுகின்றனர் அறிவியல் இறங்கு மடங்காகின்றது என்று. நாம் எங்கிருக்கின்றோம்? நம்முடைய மொழிகளில் அறிவியலை வைத்துக் கொண்டு 1940 1950 கூட இல்லை. நாம் எப்பொழுது விட்டு நாம் மொழிபெயர்க்க போகின்றோம்? முடியாது. உலகத்தில் உள்ள அறிவியல் கண்டுபிடிப்புகள் பலவும் எந்த அளவுக்கு என்றால், இந்த ஜெர்மானியர்களும் ஜப்பானியர்களும் சைனீஸ்காரர்களுமே தங்களுடைய அறிவியல் பப்ளிகேஷன்ஸ் என்று சொல்வார்கள், வெளியீடுகளை ஆங்கிலத்தில் வெளியிடுகிறார்கள், அல்லது தங்களுடைய மொழியில் வெளியிட்டு அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிடுகின்றார்கள். இந்த பெனிஃபிட் என்று கூறுவார்கள். இந்த ஒரு பலன் நமக்கு ஏற்கனவே இருக்கின்றது. நாம் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஏன் சாப்ட்வேர் என்று கூறக்கூடிய அந்த மென்பொருள் டெவலப்மெண்ட் இந்தியாவுக்கு வந்து நம்முடைய கணித திறமையினால் மட்டுமல்ல, நம்முடைய ஆங்கில திறமையினாலும் தான் வந்தது. நாம் நம்முடைய ஆங்கிலத்தையும் நம்முடைய தாய்மொழியும் இன்னும் ஆழமாக வேரூன்றி கற்றுக்கொண்டு அதில் நாலேஜ் அறிவார்ந்தவர்கள் சிறந்தோம் என்றால் மேலே வருவோம். இந்த மூன்றாம் மொழியை கற்றுக்கொள்வது என்பது நீங்கள் ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தால் உங்கள் 2 அடி பின்னால் எடுக்கக்கூடிய ஒரு சதியாகவும் சூழ்ச்சியாகவும் என்று பார்க்கின்றேன். இந்த NEP 2020 கொள்கை என்ன என்பதை குறித்து நான் தனியாக விழாவாரியாக ஒரு பதிவு செய்ய வேண்டும் என்று இருக்கின்றேன். இப்பொழுது இந்த மும்மொழி கொள்கை, அதில் உள்ள இந்த மும்மொழி கொள்கையை மட்டும்தான் உங்களிடம் நான் பேசுகின்றேன். மறுத்து என்னதான் மறுத்து வந்தாலும் உங்கள் செயல்கள் உங்கள் உள்ளெண்ணத்தை வெளிக்காட்டி விடுகின்றது. என்னதான் நீங்கள் கூறினாலும், ஹிந்தி கட்டாய மொழி இல்லை என்று கூறினாலும், உங்களுடைய செயல்பாடுகள் அடுத்தடுத்த அந்த காய் நகர்த்தல்கள், நீங்கள் இதை மக்களுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக கல்வியாக பார்க்காமல் இதை ஒரு சதுரங்க ஆட்டமாகவே பார்க்கின்றீர்களோ என்பதுதான் எங்களுடைய கருத்து. இந்த சதுரங்க ஆட்டம் ஆடுவன் நீங்கள் ஆடும் பொழுது மக்களுடைய வாழ்க்கையை பணயமாக வைத்து ஆடுகின்றீர்கள், வருங்கால தலைமுறை வாழ்க்கையை பணயமாக வைத்து ஆடுகின்றீர்கள் என்பதை நீங்கள் ஒரு முறை நினைத்து பார்க்க வேண்டும். துள்ளி குதிக்கும் அந்த நிரம்பி வழியும் அந்த மூளை பகுதி, அந்த மூளையை 1 முதல் 5 வகுப்புகளுக்குள் நீங்கள் அதை எவ்வாறு திருப்பி கொண்டு போகிறீர்களோ அதை வைத்துதான் உங்கள் நாட்டின் எதிர்காலம் இருக்கின்றது. நீங்கள் உபயோகமில்லாத மூன்றாவது மொழியை படிப்பதை விட அந்த சமயத்தில் உபயோகமான அறிவியலையும் கணிதத்தையும் நவீனமான முறையில் சொல்லிக் கொடுங்கள். அதுதான் இன்று சைனாவை உலகத்தில் உள்ள மிக பெரிய நாடாக உயர்த்தி இருக்கின்றது. இன்று நாம் கூறுவோம் என்றால் மேக்ஸ் ஒலிம்பியாடு என்று நடத்துகிற ஒலிம்பியாடில் ஜெயிப்பவர்கள் பாதி பேர் கிட்டத்தட்ட எல்லாருமே சைனீஸ்காரர்கள் தான். ஏன்? அந்த அரசு 20-25 ஆண்டுகளாக கணிதத்திற்கு கொடுத்த முக்கியத்துவமும் தங்களுடைய பிள்ளைகள் கணிதத்தில் மேலே வர வேண்டும் என்று அது எடுத்த நடவடிக்கைகளும் தான் காரணம். வேறு ஒன்றும் இல்லை, மொழி கிடையாது, கணிதம் தான் காரணம். அதே போல் அறிவியலை வளர்ப்பதற்கு அவர் எடுத்த முயற்சி தான் இன்று இவர்கள் உலகத்தில் நம்மோடு கீழே இருந்த ஒரு நாடு இன்று உலகத்தில் அறிவியலும் கணிதத்திலும் சாதனையிலும் அமெரிக்காவை விஞ்சக்கூடிய அளவுக்கு பல சாதனைகள் செய்யக்கூடிய நாடாக உயர்ந்தது என்று காரணம் என்றால் அங்குள்ள அரசு கணிதத்திற்கும் அறிவியலுக்கும் கொடுத்த முக்கியத்துவம் தான். அதை தயவு செய்து புறந்தள்ளாதீர்கள். அதை முன்னேற்றுவதை விடுத்துவிட்டு மூன்றாம் மொழி என்ற பெயரில் உங்கள் கொள்கையான ஹிந்தி திணிப்பை தயவு செய்து செய்யாதீர்கள் என்பதே தமிழ் மக்களின் கருத்து. அதனால் இந்த NEP என்ன நடக்கப் போகின்றது என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாகத்தான் இந்த மகாராஷ்டிரா அரசு இந்த செயலை நான் பார்க்கின்றேன். ஒரு வகுப்பில் 20 பேர் ஒரு மொழியை எப்படி பரிந்துரைப்பார்கள் என்று நீங்களே ஊகித்துக் கொள்ள முடியும். இந்தியாவில் சாத்தியக்கூறு உண்டா? கிடையாது. அப்பொழுது இதையே காரணம் காட்டி எல்லா மாணவர்களுக்கும் ஹிந்தியே கற்பிக்கப்படும். நான் கேட்பது ஒன்னே ஒன்றுதான், ஹிந்தி கற்பதினால் இந்தியர்களின் அறிவியல் வளர்ச்சியோ மேம்பாடோ எவ்வாறு வரப்போகின்றது என்பதுதான் என்னுடைய கேள்வி. இங்கு சில பேர் சம்மட்டி எடுத்துக் கொண்டிருப்பார்கள். கேட்டால் எங்களால் வட இந்தியர்களிடம் ஹிந்தியில் பேச முடியவில்லை, அதனால் நாங்கள் கஷ்டப்படுகின்றோம், நாங்கள் ஹிந்தி தெரிந்து கொண்டார்கள். அதே மாற்றி யோசிப்பார்கள், வட இந்தியர்களால் உங்களோடு தமிழில் பேச முடியவில்லை. அதுவும் உண்மைதானே. உங்களிடம் நீங்கள் வட இந்தியர்களோடு வியாபாரம் செய்கிறீர்கள், அவர்களால் உங்களால் அவரோட ஹிந்தியால் பேச முடியவில்லை என்றால் வட இந்தியர் உங்களோட வியாபாரம் செய்கிறார், அவரால் உங்களால் தமிழோடு பேச முடியவில்லையே. அவர் கர்நாடகாரோட வியாபாரம், நீங்கள் கர்நாடகா கன்னடம் கற்றுக் கொள்வீர்களா? ஒரு காஷ்மீர்காரன் அப்புறம் காஷ்மீரி கற்றுக், எத்தனை மொழித்தான் கற்றுக்கொண்டு தெரிவீர்கள்? அதற்குத்தான் லிங்குவா பிராங்கா, கனெக்டிங் லாங்குவேஜாக ஆங்கிலம் இருக்கின்றது. இந்த ஆங்கிலத்தை நீங்கள் பேசுகிறீர்கள் என்றால் என்னால் பெருமையாக சொல்ல முடியும், தமிழகத்தில் ஒரு மலை குக்கிராமத்தில் போங்கள், ஆங்கிலத்தில் பேசுங்கள், அங்குள்ள மக்கள் புரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு பதில் வேண்டாம் ஆங்கிலம் ஒரு கூற முடியாமல் இருக்கலாம். ஒரு கிராமத்திற்கு போய் can I get a water bottle of water please என்று கேட்டீர்கள் என்றால் ஒரு கேன் தண்ணியை அங்குள்ள பெட்டி கடைக்காரர் கூட உங்களுக்கு எடுத்துக் கொடுப்பார். 20 rupees என்று கூறுவார். அதை முடியும். இந்த அறிவை நாம் புகுத்த வேண்டும். ஆங்கிலத்தை நான் ஒரு மொழியாக பார்க்கவில்லை, என்னுடைய வளர்ச்சிக்கும் நாலேஜ் என்று கூறுவார்கள். ஆங்கில மொழி நாலேஜ் கிடையாது, ஆனால் உலகத்தில் உள்ள நாலேஜ், அறிவு மிக அந்த மொழியில் தான் சார்ந்திருக்கின்றது. அந்த மொழியை நான் கற்றுக்கொண்டேன் என்றால் அது எனக்கு அறிவுக்கு ஆன வந்த அந்த ஜன்னலை திறந்து, கதவை திறந்து என்னை மேலும் அறிவாளியாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதை தடுப்பதற்காகவோ அதை பின்தள்ளி ஹிந்தியை முன்னிறுத்துவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்றால் நம் மக்களை அறிவியலிருந்து தூரப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக நான் எதிர்பார்க்கின்றேன். இதைத்தான் இந்த மகாராஷ்டிரா அரசின் இந்த செயல் நமக்கு நிரூபிக்கின்றது. மறைமுகமாக ஹிந்தியை திணிக்கக்கூடிய இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் இதை எதிர்ப்போம், இன்றல்ல என்றுமே எதிர்ப்போம். மீண்டும் ஒரு பதிவில் வேறொரு விஷயத்திலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.